ஜஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சாச்சாவின் மகனாக, மேலும் பண்பாலும் பழக்க வழக்கங்களாலும் உருவ அமைப்பினாலும் அல்லாஹ்வின் தூதருக்கு மிகவும் சமீபமானவர் என்று சொல்லப்படுகின்ற, அல்லாஹ்வின் தூதருக்கு மிகவும் நேசத்துக்கும் பாசத்துக்கும் உரியவரே ஜஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள்தான் முதலாவது ஹிஜ்ராவின் பொழுது, ஹபஷாவை நோக்கி செய்த முதலாவது ஹிஜ்ராவின் பொழுது அங்கே முஸ்லிம்களை கருவறுப்பதற்கு எதிரிப்படையிலிருந்து ஹபஷாவை நோக்கி வந்து பல பெருமதியான ஹதியாக்களை எல்லாம் கொண்டு வந்து அரசனிடம் கொடுத்துவிட்டு முஸ்லிம்களை பற்றி தவறான கண்ணோட்டத்தில் பல இட்டுக்கட்டுக்களை, போலியான வார்த்தைகளை சொன்ன நேரத்தில் இவர்கள்தான் முன் வந்து தைரியமாக, ரத்தின சுருக்கமாக, அழகாக இஸ்லாத்தை பற்றி எடுத்துரைத்தவர். அந்த விளக்கம் என்பது நஜாஷி அவர்களை, அந்த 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 நாட்டு மன்னன் நஜாஷி அவர்களை, அக்காலத்திலிருந்து அந்த நஜாஷி அவர்களை இஸ்லாத்தை நோக்கி வரவழைப்பதற்கும் அது காரணமாக அமைந்து விடுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்பவும் இவர்கள் சந்திப்பது ஹைபரில் வைத்து, ஹைபர் கோட்டைகள் வெற்றி கொள்ளப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் மிகவும் மகிழ்ச்சி பேரானந்தத்துடன் காணப்பட்ட இறை தூதர் ஜஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் காண்கிறார்கள். மேலும் சொல்கிறார்கள், நான் இதில் எதை நினைத்து சந்தோஷப்படுகிறது என்பது எனக்கு புரியவில்லை. ஹைபர் வெற்றி கொள்ளப்பட்டதை இட்டு சந்தோஷப்படுவதா அல்லது ஜாஃபருடைய வருகையிட்டு நான் சந்தோஷப்படுவதா என்று சொல்லி அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நேசித்தார்கள். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மிக பெரும் அல்லாஹ்வின் தூதருடைய உள்ளத்தில் இடம் பிடித்திருந்த ஒருவர் என்பதை இதனால் விளங்கிக் கொள்ள முடியும். அதே நேரத்தில் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு மோத்தா யுத்தத்தின் பொழுது அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். அவருடைய அந்த வரலாறு என்பது மிகவும் பிரபல்யமானது. அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்தவாறு மோத்தாவின் நிகழ்வுகளை கண்கூடா அவர்கள் கண்டு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தத்தில் தலைமை கொடி தாங்கிக் கொண்டு போர் செய்கிறார்கள். அவர்கள் கொலை செய்யப்படும் பொழுது ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை கையில் எடுக்கிறார்கள். அவர்கள் கையில் எடுத்தவுடன் அவர்களுடைய வலக்கரம் வெட்டப்பட்டு அப்பொழுது இடக்கரத்தால் அதை தாங்கிக் கொள்கிறார்கள். கொடி இடக்கரம் வெட்டப்படுகிறது. முடியுமானவரை அதை அவர்கள் அணைத்து கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் மேலும் குத்தப்பட்டு ஷஹீதாக பூமியில் விழுகிறார்கள். இந்த நிகழ்வை இட்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் மிகப்பெரிய அளவுக்கு கவலைப்பட்டார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய நேசத்துக்கும் பாசத்துக்கும் உரிய மகளார் சப்தமிட்டு அழுகின்ற நேரத்தில் இது போன்ற விடயங்கள் ஜாஃபர் போன்றவர்களின் விடயத்தில் அனுமதிக்கப்பட்டது என்று சொல்லுகின்ற அளவுக்கு சப்தமிட்டு அழுவதை, மரணங்களின் பொழுது சப்தமிட்டு அழுவதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தடுத்தார்கள். ஆனால் கவலை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வீட்டில் சப்தங்கள் பேரொளியாக எழும்புகின்றன. அவைகளை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த நேரத்தில் கண்டிக்கவில்லை. மாறாக சொன்னார்கள், ஜாஃபருடைய குடும்பத்தினர்களுக்கு நீங்கள் ஆறுதலாக இருங்கள், அவர்களுக்கு நீங்கள் உணவுகளை சமைத்து கொடுங்கள் என்று சொன்னார்கள். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த குடும்பமே இஸ்லாத்துக்காக வேண்டி அவர்கள் பல தியாகங்கள் செய்தவர்களாக இருக்கிறார்கள்.
2 ஹிஜ்ரத்துக்கு சொந்தக்காரராக அவருடைய மனைவி அஸ்மா பின்த் உமைஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் காணப்படுகிறார்கள். அவர்கள் ஹபஷாவுக்கும் ஹிஜ்ரத் செய்கிறார்கள், மதீனாவுக்கும் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். முஅத்தா யுத்தத்தின் பொழுது ஷஹீதாக்கப்பட்ட தன்னுடைய கணவனை தொடர்ந்து அவர்கள் மறுமணம் செய்து கொள்கிறார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துக்கு பின்னால் அவர்களும் மரணத்தை வஃபாத்தாகியதற்கு பின்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடித்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால், வஃபாத்துக்கு பின்னால் அவர்களை சுத்தமாக்கி கஃனிட்டு அடக்கம் செய்கின்ற அந்த பணியில் அவர்களை கஃன் செய்கின்ற வேலைகளை முன்னின்று, குளிப்பாட்டுகின்ற வேலைகளை முன்னின்று துணிந்து நின்று செஞ்ச பெண்மணியாக அவர்கள் இருந்தார்கள். மேலும் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதற்கு பின்னால் அவர்கள் பறவையினுடைய வடிவம் கொடுக்கப்பட்டு சுவர்க்கத்தில் உலா வருகின்ற ஒரு மிகப்பெரிய அருள்பாக்கியத்தை பெற்றவராக மாறினார். இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய குடும்பத்தவர்களுக்கு உணர்த்தினார்கள். பிற்காலத்தில் கூட அவருடைய மகனை காணும் போதெல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடியவராக இருந்தார்கள், 2 இறக்கைகளை கொடுக்க பெற்ற அவருடைய மகன் என்று. ஏனென்றால் ஜஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 2 இறக்கைகள் கொடுக்கப்பட்டு தான் அவர்கள் சூனத்தில் ஆங்காங்கே தொங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அந்த மின்விளக்குகளுக்கு இடையில் உலா வரக்கூடிய பறவையாக, மேலும் அவர்கள் மறுமையில் எழுப்பப்படும் வரையில் அங்கே இருக்கக்கூடிய உணவுகளை உண்டு புசிக்கக்கூடிய அருள்பாக்கியத்தை பெற்றவராக மாறுகிறார்கள். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதற்கு பின்னால் அவர்களுடைய விடயத்தில் வானவர்கள், குறிப்பாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய தற்பொழுது உள்ள இருப்பு நிலைகள் பற்றி நபி அவரிடத்தில் எடுத்துச் சொல்ல, நபி அவர்கள் அதை குடும்பத்துக்கு சொன்ன ஒரு அழகிய நிகழ்வுகளெல்லாம் இடம்பெறக்கூடிய மிக நீண்டதாக வரலாறுகள் பேசப்படக்கூடிய ஒரு உன்னதமான அல்லாஹுடைய தூதரின் தோழராக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஜனாசா ஜோர்தானில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. முஅத்தா யுத்தம் நடைபெற்ற அந்த பகுதியில் தற்பொழுது அந்த பகுதியில் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்துக்கு அண்மையில் அவருடைய பேரிலேயே பள்ளி வாயிலெல்லாம் கட்டி வைக்கப்பட்டு அவ்வாறு மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்னும் ஒரு நபித்தோழருடைய வரலாற்று பதிவினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.